கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வது மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசனம் லூக்கா 10 அதிகாரம் 42வது வசனம். இந்த 10ஆம் அதிகாரம் 42வது வசனத்தில் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தாளை பார்த்து சொல்கிறாரு, தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாராம். எது தேவையோ அதை மரியா வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிட்டாங்க. அவங்க கரெக்டாக தேர்ந்தெடுத்ததுனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, தேவையானது ஒன்று, அது கரெக்டாக மரியா தேர்ந்தெடுத்திருக்காங்க. மார்த்தாளே மார்த்தாளே, நீ கவனிச்சு பாரு, இங்கே மரியா வந்து சரியான ஒரு காரியத்தை தேர்ந்தெடுத்திருக்கா அப்படின்னு. அப்படின்னா என்னது, என்ன தேர்ந்தெடுத்தாங்க மரியா அப்படின்னா, இயேசுனுடைய பாதத்தில் உட்காருது. அங்கே இயேசுனுடைய பாதத்தில் உட்காந்து ஜெபிக்கிறேன்னு போடல, அவர் சொல்லுகிற வார்த்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அவர் வாயிலிருந்து வரப்படுகிற ஜீவ வார்த்தைகள், தன்னை விட்டு எடுப்படாத நல்ல பங்கு, அதுதான் ஜீவன் வார்த்தைகள். இயேசு பாதத்தில் உட்காந்து கேட்கிறது. ஊழியக்காரன் கர்த்தருடைய தாசன் பேசும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காந்து கேளுங்க, அதன்படி நம்புங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அதிகமான அற்புதங்கள் செய்வார். அதை கேட்கிற மனப்பக்குவம் எங்கே உட்காரணும்? ஆண்டவருடைய பாதத்தில் உட்காரணும். அப்போ தான் ஆண்டவர் நம்ம கூட பேசுவார். நிறைய பேர் நினைக்கிறாங்க ஜெபிக்கும் போது தான் ஆண்டவர் பாதத்தில் உட்காரணும். அவர் பேசுவதற்கும் கூட அவர் பாதத்தில் நம்ம உட்காரணும். அப்படி அவர் பேசணும்னு நினச்சி அவர் பாதத்தில் யாரெல்லாம் உட்காரீங்களோ உங்களோடு கூட கர்த்தர் பேசுவார், கண்டிப்பாக பேசுவார். ஜெபிப்போம், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல அருமையான வேளையில் உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் பேசும், உன் பாதத்தில் உட்கார்ந்து அனுபவிக்கிற கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.